ஒப்பது வருஷமா பூஜை பண்ணிட்டு வர நீயா என்ன பார்த்துவ மூணு கண்டு அவிஞ்சு போச்சான்னு கேட்ட இதுவரைக்கும் வெளியில இருக்கிறவன் தான் விவரம் புரியாம கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தான் இப்ப உள்ள இருக்கிற நீயே என்ன கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்ட பாரு நான் பதில் சொல்லித்தான் ஆகணும் பரமசிவனாய முன்னாள் என்ன பேசுறது என்ன என்ன பாவநாச சிவனா பேசுறது பரமசிவன் தாயா பேசுற நான் பாக்குற இந்த காட்சி உண்மையா இல்ல பிரம்மையா பிரம்மையும் இல்ல எருமையும் இல்ல பரமசிவனே தான் என்ன சொன்னா மரம் வச்சவன் தண்ணி ஊத்தணுமா அப்போ நீங்க எல்லாம் மரம் நான் தண்ணி ஊத்துறவனா கடப்பாவிகளா கோயில் கணத்துல இருக்க உப்பு தண்ணி எல்லாம் எடுத்து எந்த தலையில நீங்க தானையா கொட்டுறீங்க அதுக்கு பதிலா உங்களை உட்கார வச்சு நான் கொட்டணுமா அதுக்கு இல்ல ஆண்டவனே முப்பது வருஷமா நான் உங்களுக்கு பூஜை பண்ணிட்டு வரேன் எனக்கு எந்த விதமான வருமானமும் கிடையாது ஆனா கண்ண கடத்தல் பண்றவன் கண்ணனும் தடிக்கிறவன் இவெல்லாம் ஒவ்வொன்று காணுகிறேன் இது என்னங்க நியாயம் தபார் பூசாரி உனக்கு பூஜை பண்ண பிடிக்கல நீயும் போய் கள்ள நோட்டாடி கள்ள கடத்தல் பண்ணு உன்னை வேண்டான்னு சொன்ன இதெல்லாம் நீ போறேன்னு என்கிட்ட வந்து நான் தடுப்பேன் எனக்கும் பொருளாதாரத்துக்கு என்னையா வேணும்னா எவனாவது அறிஞ்சவன் தெரிஞ்சவன் சிநேத போய் கேடு அதை விட்டுட்டு என்கிட்ட வந்து ஆளுதான் நான் என்ன கோயிலுக்கு பின்னால பேங்கா வச்சு நடத்துற என் உண்டியல்ல கூட நீங்க தானே பணத்தை போடுறீங்க அதுவும் கள்ள பணம் நான் எடுத்து பார்க்கவா போறேங்கிற தைரியம் தானே

அதுவும் ஏன் திருவிளையாடல் நீ சொல்ற ஏயா அவன் உடம்பு கட்டு போனதுக்கு அவன் திருவிளையாடல் காரணமா ஏன் திருவிளையாடல் காரணமா அவன் உடம்புல போய் நான் என்ன ஏன் செஞ்சேன் நான் இந்த கேள்வி எல்லாம் கேட்கும் போது நீங்க லிங்கமா இருந்தா இருந்தீங்க ஏன் லிங்கமா இருந்தா என்ன இல்ல லிங்கத்துக்கு காது இல்லையா அப்புறம் லிங்கத்துக்கு முன்னால போய் உன் காது என்ன செவடா கண்ண என்ன குருடா மூக்க என்ன சப்பையான்னு கேக்குறிய அது மாத்திரம் கேட்க தெரியுதா இப்படித்தாங்க கஷ்டப்படுற ஒவ்வொருத்தரும் எப்படி தெரியாம தெரியாம தெரிய இந்த பூசாரி கோயிலுங்கிறது வந்து சொத்து கேட்டு சுகம் கேட்டு அழுதுக்காக ஏற்பட்ட இடம் இல்லையா எதுக்குங்க சொல்றேன் கேளு இந்த கெட்டு போன உலகத்துல ஊருக்கூறு ஒரு கோயில கட்டி அங்க அங்க நாற்பது நாற்பது சதுரடிய கெடாம வச்சிருந்து இந்த கெட்டு போன கும்பலெல்லாம் அங்க வந்து நின்னு நாம ஏன் கெட்டோம் ஏன் கெடுத்தோம் இனிமே கெடாம இருக்கிறதுக்கு என்ன வழின்னு சிந்திக்கிறது தாயா விட்டு வச்சாங்க அப்போ நாங்க சிந்திக்கிறீங்க எங்கையா சிந்திக்கிறீங்க நீங்க கெடுறதுக்கும் அடுத்தவனை கெடுக்கிறதுக்கும் இங்க வந்துதான பிளானே போடுறீங்க